ஹாய்மா நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சுளியம் சுளியம் சுசியம் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க நம்ம இன்னும் அந்த வீடியோ போடவே இல்லைங்க ஆனால் அருமையான ஒரு வீடியோ சரிங்களா பிஸ்னஸாகவும் செய்யலாம் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கும் பயன்படுத்த வீட்டுக்கு ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம் ஃபஸ்ட் நான் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம் இதுக்கு ம் சரியா இப்போ என்னென்னா இப்போ ஒன்றரை கிலோ அளவுக்கு கடலை பருப்பை இந்த மாதிரி பக்குவத்துல வேக வச்சு ஏன்னா இது ஒரு பெரிய வீடியோ அதனால வேண்டி இந்த மாதிரி அதாவது நல்ல குக்கர்லாம் வேக வைக்க கூடாது நீங்க உங்க கண் பார்வையிலேயே வேக வைக்கணும் இந்த மாதிரி வேக வச்சிருக்கோம் சரியா வேக வச்சு அப்படியே கிரீம் இந்த மாதிரி ஒன்னும் ரெண்டுமா உடைச்சிருக்கோம் நீங்க நல்லா வேக வச்சுட்டீங்கன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு வந்துடும் அப்புறம் கூட நீங்க மறுபடி வெள்ளம் சேர்க்கும் போது என்ன ஆகுன்னா ஒரு மாதிரி உருட்டவே வராது ரொம்ப ஒரு மாதிரிஸ்க்கு ஒரு மாதிரி இருக்கும் அதனால நீங்க இந்த மாதிரி தான் எடுத்துக்கணும் இந்த மாவு வந்து இந்த பதத்துல வரணும்னா நீங்க கள்ளப்பருப்பை வந்து நெத்து நெத்தா வேக வைக்கணும் நீங்க கள்ளப்பருப்பை இப்படி அமைக்கி பார்க்கும்போது சுத்தியிலும் வெந்த மாதிரி இருக்கும் நடுப்புற அமுக்கும் போது மட்டும் ஒரு மாதிரி கல் ஒரு மாதிரி வேகாத மாதிரி ஒரு தெரியும் ஆனா நீங்க வடிச்சோன்னா அது நல்லா வெந்துரும் அந்த மாதிரி பதத்துல நீங்க வேக வச்சீங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி உங்களுக்குலன் வரும் இதுதான் இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா இதுதான் சரியா இப்ப இந்த கடாயை நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம் இந்த பக்கம் இருங்க நான் இது இந்த கடாய் வந்து புதுசு நம்ம இது எல்லாத்தையும் எல்லாத்தையும் சொல்லுவோம் இந்த மாதிரி இந்த ஸ்டிக்கர்லாம் இருக்குல்ல இந்த ஸ்டிக்கரை நீங்கள் எடுக்கும்போது சும்மா கை வச்சு கிளி எடுக்காம இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு லேசாக அடுப்பில் வச்சுட்டிங்கன்னா அந்த அடுப்பு சூடு பட்டோன்னே இது வந்துடும் இது ஒரு பேஸ்ட் ஊட்டியிருப்பாங்க ஆனால் அந்த மாதிரி நம்ம எடுக்காம நம்ம சும்மா வந்து நம்ம வந்து இதை கையில் வச்சு பிச்சோம்னா போகவே போகாது அந்த பாத்திரம் ஆத்திரமே பழசா போனாலும் அந்த ஸ்டிக்கர் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு மாதிரி அழைத்தா இருந்து இருக்கும் சரியா இப்ப என்ன பண்ணிருக்கோம்னா இப்ப பாத்தீங்கன்னா இப்ப வந்து கடாய் பட்ட வச்சிருக்கோம் வந்து எள்ளு போட்டு வறுத்துக்கிறோம் உங்களுக்கு தேவை தேவைன்னா எள்ளு போட்டுக்கோங்க சரியா கடாய் நல்லா காஞ்சதுனால வெந்தி பாருங்க போட்டு அடுத்த நிமிஷமே இது ரெடி ஆயிடுச்சு கடாய் கடாய் தான் வாங்குறதுன்னு எனக்கு ரொம்ப உடனே பிடிக்கும் அப்படின்ட்டு இப்ப இதுக்கப்புறம் இந்த தேங்காயும் இது கூடவே போட்டு வறுத்துக்கலாம் வறுக்கணும் வறுக்கணுமா வேணாமான்னு நீங்க முடிவு பண்ணிக்கலாம் ஏன் நான் இது அப்படி வறுத்தா என்ன ஆகுனா நீங்க வந்து மறுநாள் வச்சிருந்தாலும் நல்லா இருக்கும் அதுதான் விஷயம் ஊருக்கெல்லாம் கூட செஞ்சு கொடுக்குறவங்க கொடுத்து அனுப்புவாங்க நம்மளுக்கு ஏதாவது நம்ம சொந்தக்காரவங்களுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு சொன்னா நாளே இந்த சுரியன் எல்லாம் செஞ்சுட்டு இதெல்லாம் வந்து இது தீமையா கொடுத்து அனுப்புவாங்க தீவிய செஞ்சு கொடுத்து அனுப்புவாங்க அங்கே போகும்போது வரும்போதெல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே போவாங்க போயியும் சாப்பிடுவாங்க அங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் சரியா இப்போ இதுல வந்து நம்ம இது அப்படியே இதில் எது ஊற்றணும்னு அவசியம் இல்லை தேவையின்னா ஒரு சொட்டு நெய் இது ஊற்றிக்கலாம் நெய் ஊட்டிக்கலாம் இப்ப இது வதங்கிடுச்சு லேசாக அந்த பச்சை வாசம் போற அளவுக்கு வதந்தா போதும் நல்லா வதங்க வேண்டாம் ஆனா நீங்க பச்சையா போட்டா பச்சையா போட்டா இது வந்து டேஸ்ட் இன்னும் உங்களுக்கு நல்லா இருக்கும் அது ஒரு மாதிரி ஜூஸாக இருக்கும் உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்தா இப்ப இத எடுத்து நம்ம எடுத்து வச்சுக்கோல்ல இந்த இது இந்த இது பொடி அதில் கொட்டிடலாம் இப்போ இந்த பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சிடலாம் அதுக்கு முன்னாடி என்ன பண்ண போறோம்னா சர்க்கரை சக்கரை வந்து நீங்க பாகு காய்ச்சறதுனாலும் காய்ச்சிக்கலாம் ஆனா வந்து பாகு காய்ச்சினீங்கன்னா சில நேரம் அந்த பாகு வந்து கொஞ்சம் தண்ணியா அப்படி ஆயிரும் அதனால நீங்க வந்து இது வந்து நாட்டு சர்க்கரையாவே நீங்க போட்டுக்கலாம் நாட்டு சர்க்கரையா போடும்போது போது என்னன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில நீங்க வாங்கிட்டீங்கன்னா ஃபுல்லா நல்லா இருக்கும் ஒரு கிலோ மூணு இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில வாங்கிட்டீங்கன்னா இதை அப்படியே பொட்டி எவ்வளவுக்கு எவ்வளவுனா நீங்க எந்த அளவுக்கு இந்த கடலை மாவு கடலை எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரையோட அளவு இருக்கணும் அப்புறம் இந்த கடலை பருப்பை வந்து வேக வைக்கும்போது உப்பு போட்டு வேக வைக்கணும் அரை உப்பு போட்டு வேக வைக்கணும் அத சொல்ல மாதிரிதான் இப்ப சொல்லிக்கிறேன் இப்ப இதை வந்து நம்ம அப்படியே வந்து நம்ம பெருத்திக்கணும் பெருத்தி இதெல்லாம் அப்படியே ஒண்ணு ஏலக்காய் தூள் பண்ணும் ஏலக்காய கொஞ்சோண்டு சர்க்கரையோட நல்ல தூளா நிறுத்தி வச்சுக்கோம் இதையும் அது கூடவே கொடுக்கலாம் இப்ப இத வந்து அப்படியே நல்லா அப்படியே பெருத்திட்டு அப்படியே ஒரு உருந்த பக்கத்துக்கு காட்டுறோம் ஒரு நிமிஷம் இப்போ இது என்ன ஒண்ணு கேட்டீங்கன்னா நம்ம பெருத்தும் போது இந்த தேங்காய் இது இந்த இதெல்லாமே சேர்ந்து லேசா ஒரு சலசலன்னு ஒரு ஒரு ஈர பச வரும்ல இதுல இந்த எல்லத்துல இதெல்லாம் சேர்ந்து ஒரு முடிஞ்ச மாதிரி நம்ம இதை இதற்கும் நீங்க பாவ காய்ச்சும் போது மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் ஐயோ பாவை தனியா போயிடுச்சோ இப்படி போயிடுச்சு அப்படி போயிடுச்சு இந்த மாதிரிலாம் ஒரு பயம் வரும் இதுல வந்து இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அந்த அதுக்கு வேலையில இதை வந்து நல்லா நம்ம பெறக்கும் போது நம்மளோட கை சூடுலயே வந்து இது வந்து நல்லா கரைஞ்சிரும் கட்டி கட்டியா இருக்குமோ அந்த பயமே வேண்டாம் ரெண்டே நிமிஷத்துல இது அது அதுக்குள்ள இதை நம்ம பிறக்கிறதுக்குள்ளார அடுத்த வேலையை பார்க்கலாம்

ஒரு கொஞ்சம் நல்ல இது பார்க்கும் போது சப்பாத்தி மாதிரி வரும் சின்ன சின்ன எல்லாம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ இதே அளவுக்கு தான் போதும் இதே அளவுக்கு இந்த மாதிரி உருண்டையா உருத்தி விட்டு அப்படியே வச்சுக்க வேண்டியதுதான் இப்ப அதுக்கான மேல் மாவு இந்த மாவு வந்து நம்ம அப்படியே வந்து நல்லா கரைச்சிக்கலாம் அந்த பக்கம் அதே இட்டுப்பட்டு இந்த பக்கம் அதுக்குள்ள எண்ணெய் காய வச்சுக்கலாம் பற்ற வச்சுக்கலாம் இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பதத்துல நம்ம எடுத்திருக்கோம் இன்னும் தண்ணியா எடுத்தா என்ன ஆகுங்கிறதையும் நான் இப்ப நான் போடும்போது சொல்றேன் இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இதை கரைச்சு வச்சிருக்கோம் இந்த பக்கம் இதை உருக்கி வச்சிருக்கோம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மிதமான அதாவது நல்ல என்ன காஞ்சிருச்சு காஞ்சோன்னா அடுப்ப கம்மி பண்ணிட்டேன் மிதமான சூடுல தான் இருக்குது இப்ப நம்ம உருக்கி வச்ச இந்த பாருங்க நல்ல கொஞ்சம் கூட இதுவே இல்லை நல்லா உடையவே உடையாது அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு நல்ல இவ்வளோ கெட்டியா அப்படி இருக்குது சரியா இப்ப எல்லாத்தையும் இது கூட போட்டுருவோம் அடுத்தடுத்த வாட்டி ரெண்டு மூணு வாட்டி நான் சொல்லிடுறேன் என்னென்ன மாதிரி இதுல வந்து நிமிஷம் சொல்லி காட்டேன் ரொம்ப அருமையான ஒரு பிஸ்னஸ்ஸா எடுத்து நீங்க பண்ணலாம் இதுக்கு அவ்வளோ பெருசு முதலீடு இது வேண்டியது இல்லை பெரிய கடவாடகா அது இதுலாம் வேண்டியதே இல்லை இருக்கிற இடத்துல இருந்தே அருமையான ஒரு பண்ணலாம் எங்களுக்குலாம் இந்த பிஸ்னஸ் இந்த இது இது வந்து நிறைய இடத்துல எனக்கு கை கொடுத்துருக்கு இந்த சுலியம் எல்லாம் சரியா இப்ப இதை இத காட்டிக்கணும் இப்ப இதுக்குள்ள அப்படியே விட்டு லைட்டா டிப் பண்ணி இதே எடுத்து போட்டுற வேண்டியது தான் உங்களுக்கு எண்ணெயில் போட பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒரு ஸ்பூன் வச்சுட்டு கூட போடலாம் ஒரு ஸ்பூன் வச்சுட்டு போட்டால் என்ன ஆகுனா நம்ம விரல் படுற இடத்துல மட்டும் லேசாக இப்படி கரெக்டாக நம்ம குடிக்கிற இடத்துல மட்டும் லேசாக மாவு ஒட்டாத மாதிரி இருக்கும் ஆனால் நீங்கள் ஒரு ஸ்பூனோ கரண்டியோ எடுத்து இப்படி நல்லா அப்படியே ஸ்டெயிலாக போட்டோம்னா கரெக்டாக ஒரே இடத்துல எல்லாமே நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் சரியா ஆனால் நம்மளுக்கு இப்படி பழகிடுச்சு இல்லை அதை நான் வேண்டி நாங்கள் போடணும் ஒரே ஒரு ஒரு நாளைக்கு குறைஞ்சது நீங்க மூவாயிரம் ரூபாயிலேருந்து இருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் கூட சம்பாதிக்கலாம் எஜமானியமே ரொம்ப ஈஸியான வேலை இது அவ்வளவு கஷ்டமான வேலையே கிடையாது இது மசா எடுத்து பண்ணணும் அப்படின்னா இது அப்படியே புடிச்சிடாம இருக்கிறது சும்மா அப்படியே இது பண்ணிக்கலாம் இது என்ன சொல்றது அசைச்சு கொடுத்துக்கலாம் போட்டு வந்தோமா அடுத்து கொஞ்சம் வேகமா இருந்துக்கலாம் கொஞ்சமா இருக்கு இருக்கும்போது இந்த இது தெரியாது உங்களுக்கு நிறைய இருக்கும்போது மட்டும் நிறைய போடும்போது மட்டும் எப்படி போட்டோம் அப்படியே இருக்கு கொஞ்சம் கூட ஒன்றும் கூட உடையவே இல்லை காரணம் என்னன்னா அந்த உருண்டை வந்து சரியான பக்குவத்துல அந்த மாவு கரெக்டா இருந்துச்சு அதனால வேண்டி அது வந்து எதுவும் ஆகல இப்ப இதை நல்லா வெந்துருச்சு அதை கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம் கம்மி பண்ணிட்டு அப்படியே எடுக்க ஆரம்பிச்சிக்கலாம் எடுத்துட்டோமா ஃபர்ஸ்ட் வாட்டி இந்த மாதிரி போட்டு எடுத்துட்டோம் உங்களுக்கு தேவைன்னா நீங்க முழுக்க முழுக்கவே நீங்க இட்லி மாவுலேயே போட்டுக்கலாம் சரியா இட்லி மாவில் போட்டீங்கன்னா வேற மாதிரி டேஸ்ட் இருக்கும் இது இட்லி மாவு தான் எடுத்துருக்கோம் இதை வந்து தனியாக ஒரு இதை ஊற்றிக்கலாம் ஆனால் இதில் என்னென்னா இட்லி மாவு வந்து குளிக்காமல் இருந்திருக்கணும் ஆட்டின உடனேயே இருக்கணும் நாங்கள் வந்து தோசை ஊற்றுறதுக்காக வாங்கினது சரி இது ஒரு வீடியோக்காக போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருக்கோம் ஆனா இது வந்து புளிக்க கூடாது இது வந்து இந்த மாவு வந்து புளிச்சிருக்கு சரியா இது வந்து புளிக்க கூடாது எடுத்துட்டு இப்ப இந்த மாவு நல்லா கரே சரியா நம்ம அதே மாதிரியே போட்டுக்கலாம் இது வந்து இட்லி மாவு உப்பு போட்டுக்கணும் உப்பு போட்ட இட்லி மாவு தான் ஆனா புளிச்சிருக்க கூடாது அவ்வளவுதான் விஷயம் சரியா மறுபடியும் எடுத்து போட்டு பார்க்கலாம் பாப்பா நம்ம அந்த பக்கம் அப்படி போட்டுட்டு வர்றதுக்குள்ளேயே இது பாருங்க எவ்வளவு அருமையா அப்படியே நல்ல பொது பொதுன்னு இந்த அளவுக்கு ஊறி வந்துருச்சு நல்ல வெந்து வந்துருச்சு நல்லா செவந்து வந்துருச்சு இது ஏன் நான் இத உங்களுக்கு இப்படி சொல்லி கொடுத்தேன் அப்படின்னா நீங்க ஒரு பிசினஸா பண்ணும்போது அது பாக்கும்போது ரொம்ப சின்னா இருக்கும் இதுன்னா நீங்க ஒரு அஞ்சு ரூபாய்க்கு குடுக்குறீங்க அப்படின்னா வாங்குறவங்களுக்கும் திருப்தியா இருக்கும் கொடுக்குறவங்களுக்கும் திருப்தியா இருக்கும் கட்டுப்படி ஆகிற மாதிரி இருக்கும் அவங்க ஒரு நாலு சுழியம் வாங்கி சாப்பிடுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு இருபது ரூபா செலவு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து அது ஒரு கம்முன்னு இருக்கும் பயிற்றுக்கும் கெடுதல் இல்லாம இருக்கும் பார்க்கும்போது நல்ல புஷ்ஷுன்னு இருக்கும்ல நீங்க இதில் சோடா பூ இந்த மாதிரி எதுவுமே கலக்கணும்னு அவசியமே இல்லை ஆனா வந்து அந்த நாள்லேருந்து வந்து ஆப்ப சோடா கலந்தாதான் சுழியம் நல்லா இருக்கும் புஷு உப்பி வரும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியிருக்காங்க இதெல்லாம் எடுக்கணும் இதை எடுக்கிறதுக்கு சரியா இது வந்து நீங்க பத்து ரூபான்னு கூட கொடுத்துக்கலாம் ஆனா பெரிய சைஸா சைஸ் அஞ்சு ரூபான்னு கொடுத்துக்கலாம் உங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நீங்க பண்ணலாம் சரியா ரொம்ப ஈஸி தான் நீங்க அவ்வளவு பெருசு கஷ்டப்படுறதுக்கு நல்லா மொறுன்னு எப்படி இருக்குன்னா நல்ல உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா நல்லா வெளியில மொறுன்னு இருக்கும் வெளியில வந்து நல்ல மொறுமொருன்னு இருக்கும் உள்ளார வந்து நல்லா சாஃப்டா இருக்கும் சரியா அவ்வளவு ஒரு இருக்கும் இந்த ரெண்டு மாவையும் நான் ஒன்னா ஊத்திடுறேன் ஒன்னா ஊத்தி இருக்கிற சுளியத்தை எல்லாம் எடுத்து போட்டுக்கலாம் சரியா ஒன்னா ஊத்தி எல்லாத்தையும் போட்டு முடிச்சாச்சு ஒரு கிலோ எடுத்தீங்கன்னா ஒரு கிலோ நீங்க கடலப்பருப்பு எல்லாமே சேர்ந்து பண்ணணும்னா மொத்தமா ஒரு இரநூத்தம்பது ரூபா செலவாகும் ஆனா ஒரு கிலோவுக்கே நூறு சுளியம் எடுத்துக்கலாம் அப்ப நீங்க ஒரு அஞ்சு ரூபா ஒன்று அப்படின்னு வச்சீங்கன்னா எவ்வளவு ஐநூறு ரூபா வருமா ஆரநூத்தி ஐம்பது ரூபா கிடைக்கும் பிஸ்னஸ் பண்ற உங்களுக்கு சொல்றேன் பெரிய செலவு ஒண்ணும் வராது அப்போ ஒரு கிலோவுக்கே உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா கிடைக்குதுன்னா நீங்க இந்த ஒரு பிசினஸ்யே பிசினஸா எப்படி ஸ்ட்ராங்கான நீங்க சுட்ட சுட்டம் எப்பவும் சொல்றது எதுக்காக தனியா ஒரு இடம் இல்லாம உங்க வீட்டில ஏறி சின்னதா ஒரு இடம் கூட நீங்க ரெடி பண்ணி நீங்க செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா போதும் நீங்க வந்து யாரையும் வாங்க வாங்கன்னு கூப்பிடவே வேணாம் இந்த வாசமே வந்து போறவங்க வர்றவங்கள ஆஹ் கேட்க வச்சிரும் சரியா ஆனா அதுக்கு வந்து நீங்க விக்கிறோம்னு சொல்லி நீங்க போர்டு வைக்கணும் அதுதான் விஷயம் நம்மளே வீட்டுலயே வச்சுக்கணும்னா நம்மளுக்கு தெரியாதுல்ல சின்னதா நீங்க வந்து இந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன ஆர்டர் கூட வரும் இது இதை இதை செய்யாது ஆரம்பிச்சீங்கன்னா இதை தொடர்ந்து வேற என்ன செஞ்சு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க சொதப்பெல்லாம் சொதப்பாது அப்பப்ப நிறைய போடும்போது இந்த எண்ணெய் மட்டும் கொஞ்சம் இந்த ஒரு சுளியம் ஏதாவது ஒண்ணு ரெண்டு உடஞ்சிருச்சுன்னா இந்த எண்ணெய் அது ரொம்ப முக்கியம் நான் சொல்லணும் நீங்க என்ன நல்லா பண்ணுவீங்க இடையில ஏதோ ஒண்ணு சொதப்பிச்சு ரெண்டு மூணு சொதப்பிடுச்சுன்னா இந்த சுளியம் ஒண்ணு உடஞ்சிச்சுனாலும் இந்த எண்ணெய் வந்து ஜம்முன்னு அப்படியே பருப்பு அது இது இதெல்லாம் மிதக்க ஆரம்பிச்சிடும் அப்ப என்ன ஆகும்னா நீங்க என்ன பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி எதையோ ஒண்ணு இந்த நம்மளுக்கு இப்படி இது பண்ணல அது தூள் மட்டும் தான் இருந்துச்சு இந்த பார்த்து இதுக்கு என்ன சின்னதா ஒரு இதை வந்து கொடுத்தாங்க இது கொஞ்சம் அதனால எடுக்க முடியல இதே மாதிரி ஒரு இதை வச்சு இதே நல்லா அரிச்சு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க அந்த இடத்துல வந்து இந்த அடுத்து அந்த சுழியதுக்கு மேல அந்த கருப்பு கருப்பா ஒட்டாது ஏன்னா நீங்க ஒரு வியாபாரத்துக்கு கொடுக்குறீங்கன்னா அந்த பொருள் வந்து அழகா இருக்கணும் சரியா நீங்க வியாபாரத்துக்கு அந்த பொருள் வந்து அழகா இருக்கணும் அதுதான் விஷயம் இந்த கருப்பு கருப்பா இருந்துச்சுன்னா போதே அதை சாப்பிடணும்னு தோணாது அதுக்காக அந்த மாதிரி நேரத்துக்கு முன்னாடி இப்படி எடுத்தோம் அதாவது இந்த தூள் எல்லாம் அங்கே இருந்ததுனால இந்த சுழிய வந்து இப்படி இருக்குது இது ஒண்ணுமே இல்ல இதுல உள்ளது இருந்தாலும் அது அழகா இல்லை அதுக்காக எங்கே மறுபடியும் இதெல்லாம் நல்லா சுத்தமா எடுத்துட்டு அந்த எண்ணெயில உள்ள அந்த சின்ன சின்ன தூசிகள்லாம் இது வந்து பழைய எண்ணெய் கிடையாது நீங்க அப்படி நினைச்சுக்காதீங்க பழச நம்ம சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி பண்றோம் அப்படின்லாம் கிடையாது உங்களுக்கு தெரியும் அதாவது இது அதுக்கு இது ஒரு டெக்னிக்கா பழைய எண்ணெயை சுத்தம் பண்றதுக்கு இது ஒரு டெக்னிக்கா அப்படின்னு நினைச்சுக்க கூடாது இருக்கிற அந்த தூசி மறுபடியும் அடுத்த பொருள்ல ஒட்டாம இருக்கணும் அப்படின்னா நீங்க இந்த வந்து எண்ணெயை வந்து மாதிரி சுத்தமா இல்லைன்னா நீங்க திரும்ப வேற எண்ணத்துல வடிச்சுக்கு அதுக்கப்புறம் வடிய வச்சு அப்புறம் நீங்க இந்த பாத்திரத்துல ஊட்டணும் அதெல்லாம் இல்லாம நீங்க ஈஸியா இதே மாதிரி பண்ணிக்கலாம் அதுக்காக வேண்டிதான் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இதுல வந்து நீங்க பாசி பருப்புலயும் செஞ்சுக்கலாம் பட் எல்லா விஷயமுமே இதில் கிளியராக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் வேற எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை அவ்வளோதான் நீங்கள் வாங்கும்போது இதில் முக்கியமாக இன்னும் கவனிக்க வேண்டிய விஷயம் நாட்டு சக்கரை மட்டும் கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக மண் இல்லாததான் வாங்கிக்கிங்க அளவுக்கு வாங்குனீங்கன்னா மண்ணெல்லாம் அந்தளவுக்குலாம் இருக்காது நல்லா தான் தரமாக தான் இருக்கும் அதை ஒன்று வாங்கிக்கிங்க கடலப்பருப்பை வந்து குறை குறைன்னு ஓட்டிக்கிங்க மிக்ஸியில் அரைச்சிக்கோங்க அப்புறம் கடப்பருப்பை விசில் விடாதீங்க நம்மளுக்கே தெரியாது அது எவ்வளோ தூரம் வேகுதுன்னு இப்போ கள்ளப்பருப்பு வெந்த உடனே மறுபடியும் கொஞ்சம் நேரத்தில் உணர விட்டுருங்க உணர விட்டதுக்கு அப்புறம் அப்புறமா மிக்சியில் அடிச்சுக்கோங்க சரியா ரொம்ப ரொம்ப ஈஸி நிறைய பொண்ணுங்க சின்ன சின்ன பொண்ணுங்கள்லாம் அதாவது இப்போதான் கல்யாணம் ஆன பொண்ணுங்க கல்யாணம் ஆவத்து கொடுத்த பொண்ணுங்க எல்லாருமே நம்மளோட சேனல் ஃபாலோ பண்ணுறீங்க அதனால இதெல்லாம் வந்து இப்போலாம் நிறைய பிள்ளைங்களுக்கு தெரியது இல்லை ஏன் பிள்ளைங்க தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன் நான் நல்லா சாப்பிடுவாங்க ஆனால் செய்ய தெரியாது சரியா அதனால வீட்டு தான் சொல்றேன் இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன் எந்திரிச்சு வேலை முடிஞ்சிருச்சு நான் சொன்ன அளவுதான் ஒரு கிலோ போட்டிங்கன்னா குறைஞ்சது நூறு வரும் அஞ்சு ரூபான்னு குறைஞ்சபட்சி நீங்க அஞ்சு ரூபான்னு வந்து போதும் உங்களுக்கு நல்ல லாபம் தான் இருக்கும் சரியா பாருங்க இதை முடிச்சுட்டு வேணும்னா நான் எப்படி சொல்றது கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்றேன் எனக்கு ஆல்ரெடி தெரியும் அளவுகள் அவ்வளவுதாங்கப்பா இது வந்து நம்ம எங்கேயாவது இருக்க சின்ன பிள்ளைங்க இருக்கிற இடம் எங்க கொடுக்கணுமோ அந்த மாதிரி அவங்கள்ட்ட கொஞ்சம் மொத்தமா குடுத்துடலாம் சரியா தான் நிறைய பண்ணணும் நம்மளுக்கு மட்டுந்தான்னாலோ இல்ல வீடியோவுக்கு இருந்தாலுமே கொஞ்சமா பண்ணிக்கலாம் சரி இது யாருக்காவது கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நிறைய பண்ணிருக்கோம் அவ்வளவுதான் சரியா நல்லா இருக்கும் எப்படியும் நல்லா இருக்குன்னு தான் சொல்ல போகிறீங்க அதானே எல்லாத்துலேயும் நடக்குது அதானே அப்படி இல்லை அந்த மாவு வந்து புளிச்ச மாவு போட்டிருந்தோம்ல அது மட்டும் வந்து மேல் மாவுல நல்லா தெரியுது இந்த குளிப்பு இருக்குது அப்படி லேயர்ஸாக தெரியுது ஆனால் அதை அதை மாதிரி செய்வேன்னா புதுசாக போடுற இட்லி மாவு இன்னும் உங்களுக்கு பெருசாக வேணும்னா இட்லி மாவு நல்லா திக்காக வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா மாவு திக்கு மாவாக வச்சுட்டீங்கன்னா இந்த மேல் லேயர் வந்து நல்லா இன்னும் பொது பொது சரிங்களா அவ்வளோதான் நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்